சோசியல் மீடியால இருந்து ரொம்ப வைரலான ஒரு படம் ஒன்று 2025ல ஒரு பெஸ்ட்டு படம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட சோசியல் மீடியால இருந்து எல்லா இதுலேயும் இந்த ஒரு படத்தை ஒன்று பரப்புனாங்க. சரி, இந்த ஒரு படத்தில் அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பார்த்தா, இந்த ஒரு படம் பேர் என்னன்னு பார்த்தா லாஸ்ட் பஸ் அப்படின்னு ஒரு படம் ஒன்று. சரி, இதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம அமேசான் பிரைமில் தான் அந்த ஒரு படம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, தக்காளி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரு பரபரப்பின் உச்சத்தில் அந்த ஒரு படத்தில் நம்ம வச்சிருப்பானுங்க. அதை பார்க்கும்போது இப்படி அதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா தக்காளி தாறுமாறான சீனு காய்ஸ். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் ஒரு எப்படி சொல் ஒரு நிமிஷம் கூட நமக்கு போர் அடிக்க கிடையாது. எல்லாமே பார்க்கறதுக்கு செம்ம ரசிக்க முடியாத இதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ ஃபேமிலி ஒரு பக்கத்தில், அந்த சந்தலியா ஒரு பக்கத்தில் வந்து செதறி போயிருக்கு. எப்படின்னா, மகன் ஒரு பக்கத்தில் பேச்ச கேட்க மாட்டான். அதுக்கப்புறம் பொண்டாட்டி வந்து வேற ஒருத்தனோட ஒரு பக்கத்தில் இருப்பாங்க. நம்ம ஹீரோட அம்மாவுக்கு ஒரு பக்கத்தில் மெடிக்கல் செலவு, அது அது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. வயதானவங்களா இருப்பாங்க நம்ம ஹீரோட அம்மா. அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு நம்ம ஹீரோக்கு ஒரு பக்கத்தில் காசு இதெல்லாம் பத்தாம கொள்ளாமல் ஒரு பக்கத்தில் வந்து வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. என்ன ஒரு வேலைன்னா, ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டிக்கிட்டு இருப்பாப்புல. ஒரு ஸ்கூல் பஸ் ஓட்டி இருக்கும்போது உள்ள நம்ம ஹீரோவுக்கு அந்த பாஸ் ஒருத்தர் இருப்பாங்க. அதுலேருந்து ஒரு ஓட்டி பார்க்கறதுலேருந்து எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஏதோ பார்ட் டைமாக நீங்கள் ஜாப் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாது. ஹீரோட பாஸ் வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் உனக்கு முன்னாடி ஏகப்பட்ட சீனியர்லாம் இருக்காங்க, அதனால நீ இதெல்லாம் பார்க்க முடியாது. நான் வரும்போது உனக்கு நான் வேலை ஏதாவது வந்துச்சுன்னா உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ஹீரோ ஒரு பக்கத்தில் அந்த ஸ்கூல் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு ஒரு பக்கத்தில் இருக்காப்புல. ஆனால் அவர் இருக்கிற பகுதி எப்படின்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியான்னு ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. மலை சார்ந்த பகுதிகளாக இருக்குது. அங்கேயே நம்ம ஏகப்பட்ட படத்துலையும் நம்ம பார்த்துருப்போம். எப்படின்னா மலைகள் பக்கத்தில் தான் வீடுலாம் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் ஸ்கூல்ல இருந்து வீடு இப்படி போயிட்டு இருக்காப்புல. திடீர்னு பார்த்தா அந்த கலிஃபோர்னியாவில் அந்த கலிஃபோர்னியா பகுதியில் ஒரு பக்கத்தில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து ஒரு பக்கத்தில் வந்து தீ கசிவாயிரும். அது எப்படி சொல்றது, சின்ன மைல்யூட்டாக தான் தீ பரவும். கடைசியில் பார்த்தா எப்படி சொல்றது, அந்த ஏரியாவில் அந்த இருக்கிற மலை பகுதிகள் ஃபுல்லாக ஒரே காட்டு தீ பரவ ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் வந்து இதெல்லாம் ஹீரோ ஒரு பக்கத்தில் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா காட்டு தீ ஒரு பக்கத்தில் பரவிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் ஒரு வாட்டில் போயிட்டு இருக்காங்க. இப்போ போயிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இடத்துல அந்த காட்டுத்தீ பரவிடும். இதை பார்த்து நம்ம ஸ்கூல்ல இருந்து இங்கே உள்ள யாருமே அந்த இடத்துல இருக்கக்கூடாது, குறிப்பிட்ட பகுதியில் வந்து அந்த காட்டுத்தீ பரவுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலௌன்ஸ்லாம் வருது. திடீர்னு பார்த்தா ஏகப்பட்ட நியூஸ்லாம் வருது. இந்த மாதிரி இங்கே இருக்கிற மக்கள், அந்த கலிஃபோர்னியாவில் இருக்கிற மக்கள் எல்லாமே அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ்லாம் வருது. அதுக்கப்புறம் நம்ம அந்த காட்டுத்தீ பரவுற பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்கிட்ட இருந்து ஏகப்பட்ட சில்ட்ரன்ஸ்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பா. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே இப்படி காட்டுத்தீ பரவிருச்சு, அதனால பேரண்ட்ஸை வர சொல்லி நம்ம பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஏகப்பட்ட எப்படி சொல்கிறது ஏகப்பட்ட தகவல்லாம் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து 20 சில்ட்ரன்ஸ் ஒரு பக்கத்தில் இருப்பாங்க. இதுக்கு அந்த கார் வண்டி எதுவுமே போகாமல் கொள்ளாமல் இருக்க, இதை பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் அலௌன்ஸ் ஒன்று வருது. நீங்கள் போய் அந்த பிள்ளைய போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது கிட்டத்தட்ட அவர் இருக்கிற பகுதியில் எல்லாமே காட்டுத்தீ பரவிருச்சு. இதுக்கப்புறம் ஹீரோ எப்படி சர்வே பண்ணி அந்த குழந்தைகளை காப்பாத்தினாரா இல்லையா, இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையா இருந்துச்சு. அந்த சீன்லாம், அந்த காட்டுத்தீ பரவுற சீன்லாம் எப்படிப்பா எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா காட்டுத்தீ பரவுற சீன்லாம் நம்ம பார்க்கணுமே. எல்லாமே பார்க்கறதுக்கு விஎஃப்எக்ஸ் இது பயன்படுத்தியிருக்காங்களா, வேற ஏதாவது கிராஃபிக்ஸ் இது போட்டு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா பார்க்கறதுக்கு மைல்யூட்டா சூப்பராக அந்த காட்டுத்தீ எப்படி பரவுமோ அப்படி வேற லெவலில் காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் அவர் ஃபேமிலி ஒரு பக்கத்தில் லாக் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு அவர் ஃபேமிலிலேருந்து எந்த கான்டாக்டும் வராது. நம்ம ஹீரோ வந்து நம்ம அந்த குழந்தைகளை ஒரு பக்கத்தில் காப்பாற்றணுமா, நம்ம ஃபேமிலி ஒரு பக்கத்தில் காப்பாற்றணும், காட்டுத்தீ ஒரு பக்கத்தில் அவர் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மூணு பிரச்சனைகள்லாம் அவர் தலையில் ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஹீரோ வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேற லெவலில் சம்பவம் பண்ணாப்புல. அந்த கேரக்டர் பார்க்கும்போது தக்காளி தாறுமாறான கேரக்டராக இருந்துச்சு கைஸ். அவர் யாருன்னா நம்ம மேத்யூ அவர் தான் இந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காப்புல கைஸ். ஏன்னா ஒவ்வொரு சீனும் ஒன்று வரும், பஸ்ஸுக்குள்ள உட்காந்து அழுகிற சீன், அது அழுகிற சீன் மாதிரி ஒன்று இருக்கும். அதை கன்வெர்ட் பண்ணுற விஷயம்லாம் பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரசிக்க முடியா இருந்துச்சு. இந்த வருஷத்துல ஆஸ்கார் கண்டிப்பாக இந்த ஒரு படத்துக்கு கண்டிப்பாக போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேக்கிங் காண்டி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மேக்கிங்கை பார்க்கணுமே கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், வேற லெவலில் காமிச்சிருப்பாங்க. எல்லாமே ரியலாகவும் இதுக்கு முன்னாடி பரவுனா காட்டு தீயில அந்த ஒரு ஃபுட்டேஜ்லாம் போட்டு சொருகி நீட்டாக அதை வச்சிருப்பா. அதை பார்க்கும்போது நமக்கு ஆஹா இது அந்த ஒரு ஃபுட்டேஜ்லாம் சொல்லியிருக்கானுங்களே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. நம்ம இந்த ஒரு படத்தில் ஹீரோயினியே நம்ம மேரி அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். ஒவ்வொரு நடிப்புலாம் பார்க்கறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. 2018 நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காருன்னு பார்க்கும்போது என்னப்பா இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மக்கள் அந்த வீட்டை இழந்து அவங்க வாழ்வாதாரத்தை இழந்து இப்படிலாம் இருந்திருப்பாங்களா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. எல்லாமே உண்மை கதை அடிப்படையில் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. கதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் என்னப்பா இப்படிலாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம் கைஸ். நம்ம ஆப்பிள் டிவிலையும் நம்ம அமேசான் பிரைம்லேயும் இந்த படம் வந்து ஒன்று வந்திருக்கு. முக்கியமாக சொல்கிறேன், தமிழ் டப்பிங் இல்லை. எதுக்குடா தமிழ் டப்பிங் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் இப்படிப்பட்ட அந்த படத்துலலாம் தமிழ் டப்பிங் பண்ண மாட்டாங்க. இந்த கொரியன் படம்னு போட்டு ஏதோ தமிழ் டப்பிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கத்தியே முடிஞ்சு எதுக்கு அப்படிலாம் பண்ணுறீ அப்படின்னு, இப்படி வர நல்ல படம் தான் தமிழ் டப்பிங் பண்ண மாட்டேங்கல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. தமிழில் இந்த டப்பிங் பண்ணுறது தான் முதல் கொல்லணும். சரி, கதைக்குள்ளே வருவான். இந்த லாஸ்ட் பஸ் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இது ஒரு மஸ்ட் வாட்சான ஒரு சர்வைவல் படம் ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை தாராளம் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். பரபரப்பின் உச்சத்தை தான் இந்த படத்தை வச்சிருப்பாங்க. இங்கிலீஷ் சப்டைட்டில் இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. படம் வேறு லெவலில் ஒரு தரமான ஒரு சம்பவம். 2025 கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஒன் ஆஃப் the best படம்னு நான் கண்டிப்பாக நம்ம தாராளமாக சொல்லலாம். ஏன்னா படம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.